நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதிக்கும் மித்ராவுக்கும் வந்து நாளைக்கே வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாரதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து நம்ம மித்ரா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மறக்க முடியாத கல்யாண பரிசு ஒன்று கொடுக்காங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து மித்ரா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலேயும் வந்து நம்ம பொறுமையாக இருந்தால் சரிப்பட்டு வராது, எந்த நேரத்தில் வேணாலும் ஆதியோட பொண்டாட்டி இங்கே வருவா, வந்துட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு என்னன்னாலும் செய்வா, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம முந்திக்கணும், சீக்கிரமாக வந்து ஆதியை கல்யாணம் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா வந்து ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகப்படுத்திட்டு அவள் வந்து கொத்திட்டு போயிடுவா. நாலு வருஷமாக வந்து ஆதியை வந்து காப்பாற்றி பொத்தி பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருந்திருக்கேன், எதுக்கு இந்த கல்யாணம் பண்ணுறதுக்காக தான், அதுக்காக வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பாரதி கிட்ட கொடுத்துருவேனா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க அண்ணன்கிட்ட வந்து கோபமாக போகிறாங்க. அண்ணே என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு வந்து நாளைக்கே வந்து கல்யாண ஏற்பாடு வேணும், எனக்கு நாளைக்கே ஆதியை வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, அதான் ஒரு வாரம் கழித்து கல்யாணம் தான் நம்மளே வச்சுருக்கோம்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு உடனே சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைண்ணே எனக்கு நாளைக்கே வச்சாகணும், நாளைக்கே வச்சாதான் நான் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்குருவேன், இல்லைன்னா கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிற மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீ உடனே நான் எப்படி ஏற்பாடு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாத்தையும் எல்லாம் கூப்பிட்டு பெரிய விசேஷமாலாம் வைக்க வேண்டாம், சிறுசாக வச்சா கூட போதும், எனக்கு நாளைக்கு ஆதியை கல்யாணம் பண்ணணும், நான் வந்து வெளிநாடு கிளம்ப போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா ஆதி உனக்கு வந்து ஒரு வாரம் கழித்து வெளிநாடு கிளம்புனா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஓகே தான் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. ஏம்மா அப்புறம் என்னம்மா வந்து மாப்பிள்ளையே வந்து ஒரு வாரம் கழித்து போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீ எதுக்குமா நாளைக்கே கல்யாணம் வேணும்னு சொல்லிட்டு இப்படி துடிச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்து கேட்காங்க. அண்ணே எனக்கு வந்து கல்யாணம் வேணும்னா வேணும், உடனடியாக வைக்கணும், நான் நாளை கழிச்சே வந்து வெளிநாடு கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மித்ரா வந்து அடம் பிடிக்காங்க. அதுக்கடுத்து வந்து அதுக்கு வந்து ஆதி என்ன சொல்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்கிறாங்க. உடனே மித்ரா வந்து ஆதி உனக்கு உங்களுக்கு உனக்கு ஓகே தானே, எப்போனாலும் வந்து கல்யாணம் வச்சுக்கலாம்ல, நாளைக்கே ரிசப்ஷன் வச்சு நாளை கழிச்சு தாலி கட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதிக்கிட்ட கேட்குறாங்க. ஆ எப்போனாலும் வந்து கல்யாணம் பண்ணத்தானே போகிறோம், அது எப்போ பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து ஒத்துக்கிறாங்க. பிறகு என்ன ஆதியே வந்து ஒத்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்குண்ணே நீங்கள் தயங்கிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு உடனடியாக வந்து கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா எல்லாத்துக்கும் நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும் பத்திரிக்கை வச்சு சிம்பிளாக வச்சு இந்த கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்காக பத்திரிக்கை கொடுக்க போகிறாங்க. நம்ம பாரதிக்கு வந்து குடும்பத்தோடு போய் பத்திரிக்கை வச்சுட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு பாரதிக்கு பத்திரிக்கை வைக்கும்போது ஆதி, மித்ரா, அதுக்கடுத்து அவங்க அண்ணன் எல்லாருமே வீட்டுக்கு வர்ற மாதிரி தான் காட்டுறாங்க. வீட்டுக்கு வந்தவொடனேயுமே வந்து அவங்க எல்லாத்தையுமே நம்ம பாரதி வந்து welcome பண்ணுறாங்க. வாங்க சார் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு welcome பண்ணுறாங்க. இல்லை பாரதி திடீர்னு வந்துட்டேன்னு எதுவும் நினைக்காதீங்க, என் தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு வைக்கலாம் தான் பிளான் பண்ணியிருந்தேன், ஆனால் என்னன்னு தெரில, உடனடியாக வந்து கல்யாணத்தை முடித்து வெளிநாடு கிளம்பணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, அதனால தான் வந்து நாளைக்கே ரிசப்ஷனை வச்சாச்சு, நாளை கழித்து தாலியை கட்டிடுவோம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு, அதனால தான் இப்போயே பத்திரிக்கை அடித்து உங்ககிட்ட கொடுக்கலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாரதிக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, அப்படியே கண்ணீர் வர ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்தாம்மா பத்திரிக்கை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்திரிக்கை வந்து கொடுக்காங்க. இந்த ஒரு நிமிஷம் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையை வாங்கிட்டு ரூம்குள்ளே போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. பின்னாடியே தமிழ் போகிறாங்க. அம்மா என்னம்மா அப்பாவுக்கு வந்து நாளை கழிச்சு கல்யாணம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இப்போயாவது உண்மையை சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏங்கி ஏங்கி பாரதி வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க, சொல்கிறத கேளு, இதுக்கு மேலேயும் வந்து அப்பாவிட்ட உண்மையை சொல்லி நம்ம சேரலைன்னா கடைசி வரைக்கும் வந்து அப்பா கூட சேரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்து உனக்கு நான் மட்டும்தான் சொல்லியிருக்கேன்ல, அப்படி இருக்கும்போது எதுக்கு திருப்பி திருப்பி அப்பாவை கேட்டுக்கிட்டு இருக்க, உங்கள் அப்பா வந்து நம்ம வேண்டான்னு சொல்லி தான் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சரியா, அவர் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தை வர வச்சுட்டு அந்த அவங்க அவங்களுக்காக திருப்பி ஒரு தாம்பூல தட்டில் வந்து புடவை, சந்தனம், குங்குமம் அப்படி நிறைய எடுத்து வச்சு அவங்களோட மனசை வந்து கல்லாக்கிட்டு அதை திருப்பி கொண்டு போய் மித்ரா கிட்ட வந்து கொடுக்குற மாதிரி தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து அது thanks Bharathi அப்படின்னு சொல்லிட்டு அது சந்தோஷமாக வாங்கிட்டு சரி மறந்துடாமல் குடும்பத்தோட எல்லாருமே கல்யாணத்துக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.